ஹாக்கியின் தந்தை என்று அழைக்கப்படும் தயான் சந்த் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டிக்கு வந்து வீரர்களுக்கு பயிற்சி அளித்ததால் கோவில்பட்டி நகரம் ஹாக்கிப்பட்டி என செல்லமாக அழைக்கப்படுகிறது. பெயருக்கு ஏற்றாற்போல் உலக அளவில் உள்ள ஹாக்கி கிளப்புகள், இந்திய ஹாக்கி அணி மற்றும் தேசிய அளவிலான ஹாக்கி அணிகளில் கோவில்பட்டி வீரர்கள் விளையாடி வெற்றி வாகை சூடி கோவில்பட்டிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்நிலையில் கோவில்பட்டியைச் சேர்ந்த மாரீஸ்வரன், அரியலூரைச் சேர்ந்த கார்த்தி இருவரும் இந்திய ஜூனியர் அணி தேசிய அளவிலான பயிற்சி முகாமிற்கு கடந்த 2020ஆம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்டனர். அது மட்டுமின்றி மாரீஸ்வரன் உலக கோப்பை இந்திய ஜூனியர் அணியில் வீரர்களின் தேர்வு பட்டியலில் இடம்பெற்று மத்திய கலால் துறையில் மாரீஸ்வரனுக்கு பணி கிடைத்துள்ளது. அதேபோன்று கடந்த ஆண்டு செல்வா என்பவருக்கு இந்திய நேவியில் பணி கிடைத்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை தேசிய ஜூனியர் ஹாக்கி போட்டி கோவில்பட்டியில் நடைபெற்றது. இதில் கோவில்பட்டியைச் சேர்ந்த 9 வீரர்கள் விளையாடினர். இதில் சிறப்பாக விளையாடிய கோவில்பட்டியைச் சேர்ந்த நிஷிதேவ் அருள், அரவிந்த், கவியரசன், திலீபன், நெல்லையைச் சேர்ந்த சதீஷ் ஆகிய வீரர்கள் அடுத்த மாதம் 31ஆம் தேதி வரை பெங்களூருவில் நடைபெறும் இந்திய ஜூனியர் ஹாக்கி அணி பயிற்சி முகாமிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். ஏழை விவசாயி குடும்பத்தில் பிறந்து இந்திய ஹாக்கி அணி பயிற்சி முகாமிற்கு தேர்வு பெற்றுள்ளார் அரவிந்த்.
கோயில்பட்டில் வந்து நான் இந்த மாதிரி 3 மேட்ச் விளாண்டோம். குவார்டர் ஃபைனல் லூஸ் பண்ணோம். அதில் நல்லா விளாண்டதுனால இப்போ வந்து ஒரு 5 பேருக்கு கேம்ப் கிடச்சிருக்கு. அந்த கேம்பில் நான் ஒருத்தனாக இருக்கேன். என்னோட எய்ம் வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஒலிம்பிக்ஸ் ஆடணும், கண்டிப்பாக டீமுக்குள்ளே போயிடணும் அப்படின்னு ஒரு ஆசை.
விரைவில் இந்திய அணிக்கும் தேர்வு செய்யும் வகையில் அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது.